எல்லாருக்கும் வணக்கம். நாம ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியை பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க நம்ம கண்ணுக்கு தெரியறது அழகான நடனம், காதுக்கு கேக்குறது அருமையான கர்நாடக இசை. இது ரெண்டும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த இணைப்பு நிஜத்துல எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு நுணுக்கமானதுன்னு நாம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா?
இந்த கேள்வியில இருந்து தான் நம்மளோட இந்த முழு பயணமும் ஆரம்பிக்க போகுது. நாம பாக்குறது ரெண்டு தனித்தனி கலைகளோட ஒரு கூட்டணியா, இல்ல பிரிக்கவே முடியாத ஒரே கலை வடிவத்தோட ரெண்டு முகங்களா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கேள்விக்கான பதில் சங்கீதம்ங்கிற ஒரு ரொம்ப பழமையான வார்த்தையில ஒளிஞ்சிருக்கு. நம்மளோட பண்டைய நூல்கள் படி சங்கீதம்னா வெறும் பாட்டு மட்டும் கிடையாது. அது கீதம், அதாவது குரல்ல பாடுறது, வாத்தியம், அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறது, அது கூடவே நிருத்தியம், அதாவது நடனம். இது மூணும் சேர்ந்த ஒரு சங்கமம் தான் சங்கீதம். அப்போ அடிப்படையிலேயே நடனம்ங்கிறது இசையோட காட்சி வடிவம்.
சரி, ஒரு கலை இரு வடிவங்கள்னு சொல்லியாச்சு. ஆனா இந்த இணைப்புக்கு ஆதாரம் எங்க இருக்கு? இதோட வரலாறு, தத்துவம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல பாப்போம்.
இந்த உறவோட வேர்கள் நாம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப ஆழமானவ. பரதநாட்டியமும் சரி, கர்நாடக இசையும் சரி, ரெண்டுமே பரத முனிவரோட நாட்டிய சாஸ்திரத்திலிருந்து தான் தோன்றுச்சு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நாம பாக்குற பரதநாட்டிய வடிவத்தை செதுக்கின தஞ்சை நால்வர் அவங்க பெரிய டான்ஸ் மாஸ்டர்ஸ் மட்டும் இல்ல, அவங்க கர்நாடக இசை வித்வான்கள். அவங்க நடனத்துக்காகவே இசையமைச்சாங்க. இதுவே போதும் இசையும் நடனமும் ஒன்னா பிறந்ததுக்கு சாட்சி சொல்ல.
இப்போ இந்த ரெண்டு கலைகளுக்கும் நடுவுல இருக்கிற ரொம்ப தெளிவான, கணக்கு போட்டு சொல்ல முடியிற ஒரு தொடர்பை பத்தி பார்க்கலாம். அதுதான் தாளம். இந்த மொத்த கலை வடிவத்தோட ஒரு கட்டமைப்பு, ஒரு எலும்பு கூடுனே இதை சொல்லலாம்.
இத சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். தாளம் அப்படிங்கிறது மியூசிக்கோட டைம் சைக்கிள், ஒரு கணக்கு. நிறுத்தம்ங்கிறது எந்த கதையும் இல்லாம துன்சைமா அந்த கணக்குக்கு ஆடப்படுற டான்ஸ். ரொம்ப நேரடியா சொன்னா, மியூசிக்கோட கணக்கு தான் டான்ஸோட கணக்கை தீர்மானிக்குது. ரெண்டுமே ஒரே மேத்ஸ் லாங்குவேஜ் தான் பேசுது.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்களேன், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். முதல்ல நட்டுவனார் தாழச் சொற்களை, அதாவது தகதிமி மாதிரி சொல்லுக்கட்டுகளை சொல்லுவார். அடுத்ததா மிருதங்கம் வாசிக்கிறவர் சரியா அதே பேட்டர்னை வாசிப்பார். கடைசியா டான்சர் தன்னோட கால்களால அந்த தாளத்துக்கு உயிர் கொடுப்பார். பாருங்க, பேசின சொல் வாத்தியம் வழியா வந்து கடைசியா உடம்போட இயக்கமா மாறுது. ஒரு நேரடி சங்கிலி தொடர் மாதிரி.
தாளம் வந்து இந்த கலையோட எலும்பு கூடுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ ராகம் தான் அதோட இதய துடிப்பு. இப்போ நாம அந்த ஸ்ட்ரக்சர்ல இருந்து அந்த ஃபீலிங்குக்கு, அதாவது உணர்ச்சிக்குள்ள போக போறோம். மெல்லிசை எப்படி ஒரு நிகழ்ச்சியோட மொத்த மூடையே தீர்மானிக்குதுன்னு பார்க்கலாம்.
கர்நாடக இசையோட ஸ்பெஷாலிட்டியே இதுதான். ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான உணர்ச்சிய, அதாவது ரசத்தை உருவாக்குற சக்தி இருக்கு. இங்க பாருங்க, வீரத்தை வெளிப்படுத்தணுமா, அதுக்கு அடானா ராகம். ஒரு அம்மாவோட பாசத்தை காட்டணுமா, அதுக்கு காமாஸ். அதே மாதிரி சோகத்தை காட்ட முகாரி ராகம். டான்சர் தன்னோட முகபாவனைகளுக்கு இன்ஸ்பிரேஷனை இந்த ராகத்துல இருந்து தான் எடுக்கறாங்க.
இந்த இணைப்பு இன்னும் ஆழமா ரொம்ப நுணுக்கமா இருக்கு. உதாரணத்துக்கு மியூசிக்ல கமகம்னு ஒரு டெக்னிக் இருக்கு. ஒரு நோட்டை ஷார்ப்பா கட் பண்ணி சொல்றது. அதுக்கு ஈக்குவலா டான்சர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு ஷார்ப்பான தலை திருப்பம் இல்லனா ஒரு கண் அசைவு. அதே மாதிரி மீண்டன்னு ரெண்டு நோட்ஸ்க்கு நடுவுல ஸ்மூதா போறது. அதுக்கு கையால ஒரு அழகான மென்மையான அசைவு இருக்கும். பாருங்க, மியூசிக்கோட ஒவ்வொரு சின்ன அசைவுக்கும் டான்ஸ்ல ஒரு பதில் இருக்கு.
சரி, இப்போ நம்ம கிட்ட எலும்பு கூடு அதாவது தாளம் இருக்கு, இதயம் அதாவது ராகமும் இருக்கு. இத ரெண்டையும் ஒன்னா சேர்த்து ஒரு முழு நிகழ்ச்சிய எப்படி உருவாக்குறாங்க? அதுக்கு ஒரு வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்கு. அதுதான் மார்க்கம்.
மார்க்கம்ங்கிறது ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியோட பாரம்பரியமான வரிசை. இந்த அட்டவணையை பாருங்களேன். அலாரிப்பூன்னு ஒரு சிம்பிளான தாள பயிற்சியில ஆரம்பிச்சு வர்ணம்ங்கிற ஒரு மாஸ்டர் பீஸை தொட்டு கடைசியா தில்லானாங்கிற ஒரு ஜாலியான ஃபைனல் வரைக்கும். பாருங்க, டான்ஸும் மியூசிக் எப்படி ஒன்னாவே அதோட சிக்கலான தன்மையிலையும் உணர்ச்சியிலையும் வளருதுன்னு தெரியும். ரெண்டும் கை கோத்துக்கிட்டு போற ஒரு பயணம் மாதிரி.
இதுவரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பிளான் பண்ணது. ஆனா ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸ்ல என்ன நடக்கும்? அங்க டான்சருக்கும் மியூசிஷியன்ஸ்க்கும் இருக்கிற உறவு ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி இல்ல, அது ஒரு உயிருள்ள உரையாடல்.
இது வெறும் பக்கவாத்தியம் வாசிக்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு உரையாடல். பாடகர், டான்சர் என்ன வேகத்துல ஆடுறாங்களோ அதுக்கேத்த மாதிரி பாடுவார். டான்சர் ஒரு போஸ்ல நின்னுனார்னா அந்த ஸ்வரத்தை நீட்டி பிடிப்பார். மிருதங்கம் வாசிக்கிறவர் சும்மா தாளம் போட மாட்டார், அவர் கால்களுக்காக வாசிப்பார். டான்சரோட ஒவ்வொரு தட்டுலையும் எதிர்பார்த்து வாசிப்பார். புல்லாங்குழல் இல்லனா வயலின் அந்த டான்ஸோட மொத்த மூடியே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி இருக்கும். நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் ஒரே வரியில ரொம்ப அழகா இந்த மேற்கோள் சொல்லுது. பரதநாட்டியம் கத்துக்கிறது கர்நாடக இசைய கண்ணால பாக்குறதுக்கு சமம். அதே மாதிரி நடனத்துக்கான கர்நாடக இசையை கேட்கறது அந்த மெட்டிலேயே சலங்க சத்தத்தை கேட்கறதுக்கு சமம். இதை விட அழகா இந்த உறவை சொல்லவே முடியாது.
அப்போ இவ்வளவு ஆழமான ஒரு ஒருங்கிணைப்புக்கு என்னதான் காரணம்? எதுக்காக இதெல்லாம்? அதோட இறுதி இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், ரசானுபவம். அதாவது இந்த நடனமும் இசையும் முழுசா ஒன்னா சேரும்போது அதை பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கிடைக்கிற ஒரு பரவசமான ஆனந்தமான கலை அனுபவம். அதுதான் அல்டிமேட் கோல். ஆக அடுத்த தடவை நீங்க ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியை பார்க்கும்போது வெறும் கண்ணால பார்க்காதீங்க, காதாலையும் பாருங்க. வெறும் காதால கேட்காதீங்க, கண்ணாலையும் கேளுங்க. அப்படி செஞ்சா ஒருவேளை நம்மள சுத்தி இருக்கிற மத்த கலைகள்ல, ஏன் நம்ம வாழ்க்கையில கூட நம்ம கவனிக்காம விட்ட இந்த மாதிரி எத்தனையோ ஆச்சரியமான இணைப்புகள் இருக்கலாம், இல்லையா?